யூடியூப் இதெல்லாம் வருது வாட்ஸ்அப்லாம் வருது இதெல்லாம் வந்து அதை பற்றி கோவப்பட்டு இருந்தார் வர எண்ணெயில் அப்படி போடுறாங்க சொல்லி போட்டு அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாராட்டணும் யாரை பாராட்டணும்னா திமுக ஐடிவிக்கு பாராட்டணும் பாரதிய ஜனதா ஐடிவிக்கு பாராட்டணும் அதாவது நடக்க அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி கிழமை இருக்கும் இருக்கிற இல்லாத மாதிரி கிழமை இருக்கும் இவங்க தான் திமுக கூடாது பார்த்தீங்கன்னா தெரியும் யார் இது பண்ணியிருக்கேன்னு சொல்லி போய் நம்ம ஐடிவிக்கு என்னுடைய தம்பிகளை எடுத்து சொன்னாங்க அவங்களே பதில கொடுக்குறாங்க இதை போய் நம்ம பேசுறதே நம்ம நேரம் வேஸ்ட் நினைக்கிறோம் அதாவது திமுக அண்ணாதிமுக ஒன்று சேருமா சேரதில்ல காங்கிரஸ் பிஜேபி ஒன்று சேருமா அப்ப இதை பத்தி நீங்க பேசிகிட்டு இருக்கிறீங்க இதெல்லாம் போய் இது வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம பேச வைக்கிறதுக்காக செய்யறது இல்லையா இதை பொறுத்தளவுக்கு அதாவது அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நானே ரத்தம் கொடுப்பேன் விபத்துல காயப்பட்டவங்க அவருக்கு இந்த ரத்தம் போய் சேரணும் அம்மாவுடைய பிறந்த நாள் புனித ரத்தம் ஆகணும் நான் பிறந்த நாள் தான் ரத்தம் பிளட் கொடுக்குறேன் அம்மா பிறந்த நாள்ல அடுத்த நாள் பார்த்தா நான் வந்து இந்த எண்ணெய் போடுறாங்க தங்க மணியை போடுறாங்க போடுறாங்க இதெல்லாம் என்னன்னா அதாவது இது வந்து அதிமுக பொறுத்த அளவுக்கு நம்முடைய தாய் வீடு நம்முடைய கட்சி எல்லாரும் தாய் வீட்டுக்கு தான் வருவாங்க ஒழிய யாரும் தாய் வீட்டுல இருந்து போகமாட்டாங்க ஒன்னும் அது மட்டும் இல்ல இது மிகப்பெரிய கட்சி அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் வச்சிருக்கோம் நம்ம கட்சி நம்முடைய வீடு நம்மளுடைய கட்சி இந்த கட்சியில நம்மள வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற நம்மள எல்லாம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு அமைச்சராக ஆகி அழகு பார்த்தது அம்மா அவர்கள் புரியுது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியில இதெல்லாம் பதிலே நம்ம சொல்லக்கூடாது அது மட்டும் இல்ல இன்னைக்கு ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருக்கிற பாரதிய கட்சி நம்ம போய் சேர்ந்து போடுறாங்க அது போய் நான் பதிவு சொல்லணுமா கிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய நம்ம கட்சி தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க அம்மனங்க கேட்டுக்கிறேன் இதெல்லாம் டோன் கேட்டு விட்டுட்டு போயிருங்க இதெல்லாம் ஒரு கவலையப்படாதீங்க